இப்பொழுது முதல்ல கல்வியாளர் பிரின்ஸ் கஜன்பாபு அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
கழிவுநீர் விரைவு கழிவுநீர் விஷவாயு மரணங்கள் முற்றிலும் தடுப்பதற்காக சமூக நீதி அறிவியல் விழிப்புணர்வு கருத்தரங்கத்தை தொடர்ந்து நடத்தி வரக்கூடிய கழிவுநீர் இறப்பு ஒழிப்பு விரைவு நடவடிக்கை குழுவிற்கும் அதனுடைய அனைத்து ஒருங்கிணைப்பாளர்களுக்கும் என்னுடைய வணக்கம். மஞ்சள் மரணங்கள் என்கின்ற இந்த நூலை, இதை ஒரு நூல்னு சொல்ல முடியுமான்னு எனக்கு தெரியல. தன்னுடைய கள ஆய்வுகளை தொகுத்து ஒரு நீதிமன்ற தீர்ப்பையும் வந்து அதுல இணைத்து ஒரு கையேடாக இந்த இடத்துல வந்து மருத்துவர் அனுரத்னா அவர்கள் கொடுத்திருக்காங்க. பொதுவாக மருத்துவர்கள் அதுல வந்து அரசு மருத்துவமனையில ஒரு தலைமை பொறுப்புல இருக்கிற சீஃப் மெடிக்கல் ஆபீசராக இருக்கக்கூடிய ஒருவர் இந்த மாதிரியான கள அனுபவத்துல இறங்குவாங்களா அப்படின்றது ஒரு கேள்விக்குறிதான். ஆனா அவங்க வந்து குன்றக்குடியை சார்ந்தவர்கள். குன்றக்குடி அடிகளாருடைய அந்த பாதிப்பு தொடக்க காலத்திலிருந்தே அவங்களுடைய அப்பா அம்மா தமிழ் சமூகத்திற்காக செய்திருக்கக்கூடிய பணி, இது அனைத்தும் சேர்த்துதான் இத்தகைய மரணங்களுக்கு எதிராக தன்னுடைய போராட்டத்தையும் வலுவாக நடத்த வேண்டும் என்று மருத்துவர் அனுரத்னா அவர்கள் கருதி இந்த புத்தகத்தை நம்ம முன்னாடி கொடுத்திருக்கிறாங்க. நீண்ட காலமாக பேசிட்டு இருக்கிறோம். ஒரு சாதாரணமாக ஒரு இயந்திரத்தை மங்கள்யானுக்கு நம்மால வந்து ஆள் அனுப்ப முடியுது, சந்திரயான் அனுப்ப முடியுது. ஆனால் வந்து ஒரு 10 அடி 12 அடி ஆழத்தில் இருக்கக்கூடிய கழிவு நீரை அகற்றுவதற்கு நம்மால ஒரு இயந்திரம் கண்டுபிடிக்க முடியலன்னு சொல்லி நம்ம முதலமைச்சரோ நம்ம பிரதமரோ ஐக்கிய நாடுகள் சபையில பேச முடியுமான்னு எனக்கு தெரியல. இந்தியா வந்து தொழில்நுட்பத்துல மிகப்பெரிய வல்லரசுங்க. நாங்க வந்து தொழில்நுட்பத்துக்கே நாங்க தான் தலைவர். நாங்க பாருங்க சந்திரயான்லாம் அனுப்பிட்டோம். ஆனா எங்களால என்ன செய்ய முடியலன்னா எங்க நாட்டுல இருக்கக்கூடிய மலக்குழியில நாங்க இன்னும் மனுஷனை தான் அனுப்பி சுத்தம் செய்யற நிலைமையில இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி நம்ம ஆட்சியாளர்களால் பேசிட முடியுமா அப்படின்றத கொஞ்சம் அவங்க வந்து யோசித்து பார்க்கணும். அப்போ எது தடுக்குது அப்படின்றதுதான் நம் முன்னால் இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை. எது தடுக்குது? இது ஒரு சாதாரண விஷயம், இது செய்ய முடியும். ரோபோவால் உங்களால வந்து மெட்ரோ ரயில் போட முடியுது இல்ல, யோசித்து பார்த்திருப்போமா? இவ்வளவு பெரிய பள்ளத்தை உருவாக்க முடியுது இல்ல? ஒரு பெரிய ஸ்டேஷனை வந்து பூமிக்கு அடியில ஏற்படுத்த முடியுது இல்ல? உங்களால வந்து பூமியில இருந்து கடல் நீருக்கு கீழே ஒரு 10,000 மீட்டருக்கு அடியில போய் ஆய்வு செய்யக்கூடிய ஒரு சப்மரைன் கப்பலை, நீர்மூழ்கி ஆய்வு கப்பலை இந்தியா உருவாக்கி உலகத்தில் 5வது நாடு அப்படின்னு சொல்ல முடியுது இல்ல? ஆனா இவ்வளவு நடந்த பிறகு கூட இன்னும் மனிதன் தான் உடல் ரீதியாக மலத்தை வந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்றது எது காரணமா இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னா, நான் கடந்த கூட்டத்துல சொல்றதுதான் நான் இப்பவும் சொல்ல விரும்புறேன். இந்த ஜாதியை சேர்ந்தவங்க மலத்தை அள்ள மாட்டாங்கன்னு சொன்னா ஆட்டோமேட்டிக்கா இயந்திரம் வந்துரும்ன்றதுதான் என்னுடைய கருத்து. இயந்திரம் வர்றதுக்கு என்ன காரணமா இருக்கு அப்படின்னு கேட்டா, அதை அள்ளுவதற்கே ஒரு ஜாதி இருக்கு அப்படின்ற ஒரு திமிரு தானே. அப்போ இந்த ஜாதியில பிறந்திருந்தா எங்க தாத்தா செஞ்ச வேலையை, எங்க பாட்டி செஞ்ச வேலையை நான் செய்ய மாட்டேன். அந்த புள்ள அந்த குறும்படத்துல அந்த கேள்வியை அழகா கேட்கிறாங்க, நீ விட்டுருப்பா, நீ விடாம இருந்தா உனக்கு அப்புறம் நான் தானப்பா அள்ளணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறான்ல. அது என்ன ஒரு சாதாரண கேள்வின்னு கேக்குறீங்களா, பாக்குறீங்களா? எத்தனை நாளுக்கு இந்த படத்தை பார்த்து, இந்த படத்தை எடுத்த இயக்குனரை, இந்த படத்தின் தயாரிப்பாளரை, இந்த படத்தை நடித்தவரை நமக்கு எந்த விதமான குற்ற உணர்வும் இல்லாம அவர்களை பாராட்டுவதற்காக நாம வரணும். அவர்கள் படத்தை எடுத்தது நோக்கம் நமக்குள்ள ஒரு குற்ற உணர்வை ஏற்படுத்துவதற்காக. ஆனால் நமக்குள்ள ஒரு குற்ற உணர்வே ஏற்படாமல் நல்லா நடிச்சிட்டீங்க, நல்லா படம் எடுத்துட்டீங்க, உங்களுக்கு நிறைய விருது கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்றதுக்காகவா அந்த படத்தை அவங்க எடுத்தாங்க? அப்படி எடுக்கணும்னா எந்த படத்தை வேணாலும் அவங்க எடுத்திருக்கலாமே. எனவே மனசாட்சியை உலுக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது, சமூகத்தின் மனசாட்சியை உலுக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. இதுல வந்து அரசு அதிகாரிகள், தொழில்நுட்ப அறிஞர்கள், பல்வேறு துறையை சார்ந்தவர்கள் உட்கார்ந்து பேசினால் தீர்க்கக்கூடிய பிரச்சனை. நிச்சயமாக திருவள்ளுவர் நாடாளுமன்ற தொகுதியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு நாடாளுமன்றத்திற்கு சென்று கொண்டிருக்கக்கூடிய, பதவி விரைவில் பதவி ஏற்க இருக்கக்கூடிய நம்முடைய மாண்புமிகு நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள் மேலாள் ஆட்சி பணியில இருந்து மிகப்பெரிய அனுபவம் பெற்றவர்கள், ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைமை பொறுப்பில இருந்து பல்வேறு மாநில தேர்தல்களை சந்தித்தவர்கள். அவர் தன்னுடைய அனுபவத்தின் வாயிலாக நிச்சயமாக ஆட்சியாளர்களுக்கு இந்த பிரச்சனையை எடுத்து சொல்ல முடியும். ஒரு மிகப்பெரிய ஒரு பாய்ச்சல் வேகத்துல இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கான வழியை காண முடியும். அதற்கான ஒரு கூட்டமாக இந்த கூட்டம் அமையும். அதற்கான ஒரு தூண்டுதலாக நம் மருத்துவர் அனுரத்னாவுடைய இந்த புத்தகம் அமைந்திருக்கிறது. எனவே அந்த புத்தகத்தை எழுதிய மருத்துவர் அனுரத்னா அவர்களுக்கும் இந்த நிகழ்விலே பங்கேற்றிருக்கக்கூடிய உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களும் வணக்கங்களும் நன்றியும்.